ஆண்டிப்பட்டியில் அனுமதியின்றி வைக்கப்பட்ட அம்பேத்கர் சிலையை போலீசார் அகற்றியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி காளியம்மன் கோவில் தெருவில் இன்று அம்பேத்கர் சிலையை அப்பகுதி மக்கள் வைத்துள்ளனர். இந்த சிலை அனுமதியின்றி வைக்கப்பட்டதால் அதனை போலீசார் அகற்றியுள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் இரு தரப்பினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு நிகழ்ந்தது. இது தொடர்பாக 13 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களை விடுவிக்க கோரி 50க்கும் மேற்பட்ட மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் அப்பகுதியில் தொடர்ந்து பதற்றம் நிலவி வருவதால் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
எங்க முன்னாடி அடிச்சு வன்முறையை தூண்டிட்டேன் இவங்க கூட்டிட்டு போறாங்க. அது யாருக்கு அப்படி சட்டம் கொடுத்தது? எங்க ஆம்பளை ஆளுகளை கூட்டிட்டு போறதுக்கு இவங்களுக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? நாங்க அதிகாரம் கொடுக்கணும். எங்களோட வரி பணத்துல வாங்கி எல்லாமே இவங்களை கட்டுறோம். எங்களோட ஆம்பளை ஆள் வரணும்.